தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: إن لكل شيء قلبا وقلب القرآن ياسين، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமன்பிற்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இனி வரும் காலம் அமைதியானதாக, பொருளாதார வறுமை சூழல் இல்லாததாக, நோய் நொடியற்றதாக, மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக அமைய வேண்டும் என்பதுதான் மனிதர்களுடைய எப்போதும் இருக்கக்கூடிய விருப்பம். அதனை உருவாக்கி கொள்ள அமையக்கூடிய வாய்ப்புகளை மனிதன் தவற விடுவதில்லை. அடுத்தடுத்த நாட்களில் இதுநாள் வரை பட்ட சிரமங்கள் இல்லாமல் போவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் மனிதன் கவனமானவன். அதனால்தான் 5 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் கூட இவ்வளவு நாள் பட்ட சிரமங்கள் ஏதும் இனிவரும் காலங்களில் இருந்துவிடக்கூடாது, அதற்காக நல்லாட்சி மலர வேண்டும், அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று களங்களில் சாதி மதமற்று பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்பொழுது களப்பணியாற்றாவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மீண்டும் சிரமமாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். முஸ்லிம்களுக்கு அதைவிட ஒரு முக்கியமான கடமை ஒன்று தற்போது வருகிறது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இரவை பற்றி பேசுகிறார். அந்த இரவில்தான் உங்களுக்கான பிறப்பு இறப்புகள் எழுதப்படுகின்றன, உங்களுடைய பொருளாதாரம் குறித்த முடிவு எழுதப்படுகிறது, யாருக்கு விஸ்தீர்ணமாக்கப்படும் என்பதும் யாருக்கு முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பதும் எழுதப்படுகிறது. அந்த இரவை குறித்து கூறக்கூடிய வசனத்தில் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகத்தின், நிச்சயமாக பரக்கத் செய்யப்பட்ட ஒரு இரவிலே நாம் அதை இறக்கி வைக்கிறோம். இன்னா குன்னா முன்திரீன், நிச்சயமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வோரில் நாம் இருக்கிறோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், ஒவ்வொரு நுணுக்கமான காரியமும் அந்த தேதியில் தான் அந்த இரவில் தான் பிரித்த பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்று ஒரு இரவை குறித்து அல்லாஹ் கூறுகிறார். அது எந்த இரவு என்பதில் இமாம் பெருமக்களுக்கு மத்தியில், தப்சீர் செய்யக்கூடிய விரிவுரையாளர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு உண்டு. ஒரு இரவு, அந்த இரவில் வரக்கூடிய ஆண்டில் யாரெல்லாம் பிறப்பார்கள், யாருக்கெல்லாம் குழந்தைகள் பிறக்கும், யாரெல்லாம் வஃபாத் ஆகுவார்கள், யாருக்கெல்லாம் அதிகமான ரிசுக்கு கொடுக்கப்படும், யாருக்கெல்லாம் ரிசுக்கு சுருக்கி கொடுக்கப்படும், யாருக்கெல்லாம் ரிசுக்கு முடிவுற்று அவர் மௌத்தை பெறுவார், இதுவெல்லாம் எழுதக்கூடிய ஒரு இரவு. இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெரும்பாலான இமாம்கள் இது எந்த இரவு என்பதை குறிக்கும் போது ஷாபான் மாதத்தில் 15ஆம் நாள் இரவுதான் நிஸ்பு ஷாபான் என்று அறியப்படுகின்ற ஷாபான் மாதத்தின் 15ஆம் நாள் இரவில் தான் இந்த காரியங்கள் நடைபெறுகின்றன என்று சொல்லுகிறார்கள். சில இமாம்கள் இந்த காரியங்கள் நடைபெறுவது லைலத்துல் கதிரில் என்றும் சொல்லுகிறார்கள். அதற்கு அவர்கள் லைலத்துல் கதிரில் தான் திருக்குர்ஆன் இறக்கப்பட்டது, எனவே அந்த இரவில் தான் இது முடிவு செய்யப்படுகிறது என்றும் சொல்லுகிறார்கள். இந்த இரண்டு இரவுகளுக்கு மத்தியிலும் இந்த ஆயத் எதை குறிக்கிறது என்பதை விளக்கக்கூடிய ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், தப்சீர் ரூஹுல் மஆனியில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ் இவ்வுலகம் அழிகின்ற வரை என்னென்ன நடக்கும் என்பதை லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்கிற பலகையில் எழுதி வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எத்தனை கோடி மக்கள் பிறப்பார்கள், அவர்கள் எப்படி வாழ்வார்கள், ஒவ்வொருவரும் எத்தனை காலம் வாழ்வார்கள், எவ்வளவு அவர்கள் இந்த உலகத்தில் இருந்து புசிப்பார்கள், அத்தனையும் துல்லியமாக எழுதப்பட்டிருக்கும் இடம் லவ்ஹுல் மஹ்ஃபூல். அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே இருந்து அடுத்த ஓராண்டிற்கான நடைமுறைகளை அல்லாஹ் எழுதி மலக்குகளிடம் ஒப்படைப்பது இந்த பராஅத்துடைய இரவு என்று சொல்லுகிறார்கள். அப்படி பிரித்து எழுதப்பட்டு அது மலக்குகளிடம் ஒப்படைக்கப்படுவது லைலத்துல் கத்ரில் என்று சில இமாம்கள் சொல்கிறார்கள். ஆக இரண்டு கருத்தையும் வலியுறுத்தும் விதமாக லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆண்டு காலத்தின் கணக்கு வழக்குகளில் இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஆண்டிற்கான கணக்கை மட்டும் பிரித்து எழுதப்படுவது இன்றைய தினம் ஷாபான் 15இல். அதை மலக்குகளிடம் ஒப்படைப்பது லைலத்துல் கத்ரில், அடுத்து வரக்கூடிய ரமதான் மாதத்தில் 27வது அல்லது 23வது 25வது ஒற்றைப்படை இரவுகளில் என்று இமாம்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இந்த கருத்தின் பிரகாரம் அல்லாஹ் இன்றைய இரவில் லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருந்து அடுத்த ஓராண்டிற்கான தக்தீரை, கலா கதிரை பிரித்து எழுதுகிறான், முடிவு செய்கிறான் என்பது இமாம் பெருமக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து. பராஅத் இரவு என்று அழைக்கப்படுகின்ற இந்த இரவிற்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. லைலத்துர் ரஹ்மத் என்று அழைக்கிறார்கள். இது மிகவும் அல்லாஹ்வின் கருணையை பெற்றுத் தரக்கூடிய இரவு என்று குறிக்கும் விதமாக இன்னும் பல பெயர்கள் உண்டு. இந்த இரவிற்கான சிறப்புகளை உலகின் எந்த அறிஞர்களும் மறுக்கவில்லை, எந்த கொள்கையில் இருப்பவர்களும் மறுக்கவில்லை. காரணம், நிஸ்பு ஷாபான் என்கிற வாசகத்தை கொண்டே பல ஹதீஸ்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட முக்கியமான கிரந்தங்களிலும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படாத புத்தகங்களிலேயும் நிறைய ஹதீசுகள் இருக்கின்றன. யாரெல்லாம் புரிவதற்காக சொல்கிறேன், சுன்னத் ஜமாத் கொள்கைக்கு மாற்றமாக உள்ளவர்கள் கூட இந்த நிஸ்பு ஷாபான் பற்றிய சிறப்புகளை மறுப்பதில்லை, ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மைதான், நிஸ்பு ஷாபானை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்புகள் உண்மை. அதில் நடைபெறுகின்ற இபாதத்துகள் விஷயத்தில் தான் கொஞ்சம் முரண் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
இப்பொழுது இந்த நிஸ்பு ஷாபானுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஏராளமான சிறப்புகளில் இருந்து ஒரு 3 ஹதீசுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஷாபான் மாதத்தின் 15ஆம் நாள் இரவு முதல் ஹதீஸ் ஷுஅபுல் ஈமான் என்கிற கிதாபில் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுகிறார்கள். அபூ சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இதா கான லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான் அத்ல அல்லாஹு இலா ஹல்கிஹி ஃபயக்ஃபிரு லில் முஃமினீன். நிஸ்ஃபு ஷாபான் வந்துவிட்டால், நமக்கு புரியும் பாஷையில் சொல்வதானால் பராஅத் இரவு வந்துவிட்டால் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு நெருங்கி வருகிறான், முஃமின்கள் அனைவரையும் மன்னித்து விடுகிறான். இன்னொரு ஹதீஸிலே முதல் வானத்தில் வருகிறான். இன்னும் சில ஹதீஸ்களிலே துன்யாவை நெருங்கி இருக்கக்கூடிய வானத்தில் வருகிறான் போன்ற வாசகங்கள் வருகின்றன. ஆக அல்லாஹ் அடியார்களுக்கு மிக நெருக்கமாக இறங்கி வருகிறான், பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கும் நிலையில். தபரானியில வரக்கூடிய ஹதீஸும் இதே கருத்தை வலியுறுத்துகிறது. இரண்டாவது ஹதீஸ் இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான் போன்கிற பெரும் பெரும் கிதாபுகளிலே இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நிறைய வருகின்றன. மூன்றாவது, மாமின் லைலத்தின் பஅத லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவை விட அஃலல, அதற்கு அடுத்து சிறப்புள்ள வேறு எந்த இரவும் இல்லை. முதல் சிறப்பு லைலத்துல் கத்ருக்கு, அதற்கு அடுத்து சிறப்புள்ள இரவுகள் இரண்டாவது எது என்றால் நிஸ்பு ஷாபான். ஷாபான் மாதத்தில் வரக்கூடிய இந்த 15ஆம் நாள் இரவுதான் ஏன் சிறப்பு பெறுகிறது? என்தசிலுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் தஆலா அந்த இரவில் இறங்கி வருகிறான். இல சமாஇ துன்யா, இந்த துன்யாவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முதல் வானத்திற்கு வருகிறான். ஃபயக்ஃபிரு லி இபாதிஹி குல்லிஹிம், தன்னுடைய அடியார் அத்தனை பேரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அந்த ஹதீஸில் வருகிறது. எனவே இந்த இரவுக்குள்ள சிறப்புகளை யாரும் மறுப்பதில்லை, மறுக்கவும் முடியாது. எனவேதான் இந்த இரவுகளில் நாம் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் பொருட்டு மக்களிடத்தில் மற்ற நாட்களில் உள்ள தொழுகைகளைப் போல, மற்ற நாட்களில் கழிக்கும் இரவுகளைப் போல இதுவும் சகஜமான ஒரு இரவாக கழிக்கப்பட்டுவிடக் கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நமது மூதாதையர்கள் இந்த நாளில் சிறப்பான இபாதத்துகளை செய்வதற்கு தான் அதில குறிப்பிட்ட அமல்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த இரவிலே என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் பின்னால் சொல்வேன். இன்னும் ஒரே ஒரு சிறப்பை கூறி, மிஷ்காத்தில் வரக்கூடிய ஹதீஸ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்டார்கள், ஆயிஷாவே, இந்த சிறப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? நிஸ்பு ஷாபானுடைய சிறப்பை பற்றி தெரியுமா?
என்று கேட்டுவிட்டு அவர்களே பதில் சொன்னார்கள், இந்த இரவில்தான் என்னென்ன உயிர்கள் அடுத்த ஆண்டு பிறக்கப் போகின்றன என்பதை அல்லாஹ் எழுதுகிறான். பிறப்பு எழுதப்படுகிறது. அடுத்த ஓராண்டிற்கு யாரெல்லாம் மூத்தாகுவார்கள் அந்த கணக்கையும் அல்லாஹ் எழுதுகிறான். இறப்பு எழுதப்படுகின்றது. மூன்றாவது, அடுத்த ஓராண்டுக்கு உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அல்லாஹ் இன்றைய தினத்தில் தான் அதை முடிவு செய்து எழுதுகிறான் என்று இந்த மூன்று விஷயங்களை குறிப்பிட்டு விட்டு தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டார்கள், ஆயிஷாவே, இன்றைய இரவு முழுக்க தொழுக நான் ஆசைப்படுகிறேன், அனுமதி கொடுக்குறியான்னு கேட்டாங்க. மனைவி இடத்துல என்னதான் நமக்கு தொழுகணும்னு ஆசை இருந்தாலும் நோன்பு வைக்கணும்னு ஆசை இருந்தாலும் நம்முடைய துணைவியரிடத்தில் அனுமதி கேட்காமல் செய்வது கூடாது. நஃபிலான விஷயங்களுக்கு, ஃபர்லான விஷயங்களுக்கு அல்ல. ஃபர்லான தொழுகைக்கு மனைவி மாற்ற போய் அனுமதி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அனுமதி கொடுத்தா போய் இஷா தொழுதுட்டு வந்துடுறேன்னு கேட்கக்கூடாது. ஃபர்லை தொழுதாக வேண்டும். அதிகப்படியான இபாதத்துகளை செய்கின்ற போது அவரிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும். மனைவியும் அப்படித்தான். அதிகப்படியான ஒரு நஃபில் சுன்னத் நோன்பு வைப்பதானால் கணவரிடத்தில் அனுமதி வாங்கணும். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கா, அல்லது நான் நஃபிலான சுன்னத்தான நோன்பு வச்சுக்கலாமான்னு அனுமதி வாங்கணும். அதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டினார்கள். ஆயிஷா நாயகி இடத்துல கேட்டார்கள், ஆயிஷாவே, இன்றைய இரவு நான் இபாதத் செய்ய ஆசைப்படுகிறேன், அனுமதிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். உங்கள் இஷ்டம் நாயகமே என்று அவர்கள் சொன்னதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். எப்படி தொழுதார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், அவர்கள் தொழுத தொழுகையின் நீளம் எவ்வளவு என்றால், ஒரு சஜிதா செய்தார்கள். அந்த சஜிதாவில் இருந்து அவர்கள் எழுந்திருப்பார்கள் என்று நானும் பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன். ஒருவேளை அவர்களுடைய ரூஹு நின்று விட்டதோ என்று நான் அச்சப்பட்டு அவர்களுடைய பாதத்தை தடவி பார்த்தேன். உயிர் துடிப்பு தெரிந்தது. பிறகுதான் நிம்மதி அடைந்தேன். மணிக்கணக்கில் சஜிதா புரிகிறதுக்காக சொன்னான். அவ்வளவு இபாதத்திலே கழித்த இரவு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட புனிதமான இரவில் நாம் என்ன அமல்கள் செய்ய வேண்டும், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பராஅத்துடைய இரவு, மேராஜுடைய இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவு என்று தனிப்பட்ட சிறப்புகளை கொண்ட இரவுக்கும் சாதாரண இரவுகளுக்கும் மத்தியில நன்மையின் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் இருக்கிறதே ஒழிய அமல்களில் இதைத்தான் செய்தாக வேண்டும், இதை செய்யக்கூடாது என்று ஒரு வித்தியாசம், ஒரு இரண்டுக்குமான பிரித்து வைக்கக்கூடிய காரணங்கள் எதுவும் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், இது எல்லா இரவுகளிலும் நடக்கக்கூடியது, குறிப்பிட்ட இரவுகளுக்கு என்று சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல. ஃபீ குல்லி லைலத்தின், எல்லா இரவுகளிலேயும் அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு வருகிறான். வந்து கேட்கிறான் அடியார்களை பார்த்து, அலாமின் முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர லஹு, யாராவது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறீர்களா? நான் பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அலாமின் முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகஹு, யாராவது என்னிடத்தில் வாழ்வாதாரம் கேட்கிறீர்களா? விசாலமாக தர காத்திருக்கிறேன். அலாமின் சகீமின் ஃபஅஷ்ஃபியஹு, யாராவது நோயாளி இருக்கிறீர்களா? உங்களுக்கு நான் ஷிஃபாவை தருவதற்கு தயாராக இருக்கிறேன். அலாமின் சாயிலின் ஃபஉதியஹு, வேறு ஏதாவது யாராவது கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இதெல்லாம் பல்வேறு ஹதீஸ்களிலே இருந்து சாரத்தை மட்டும் நான் உங்களிடத்தில் கூறுகின்ற வார்த்தைகள். பல ஹதீஸ்களிலே இப்படிதான் வரும். அல்லாஹ் விரும்பி கேட்கிறான், இந்த இரவு நேரம் ஆகிவிட்டால். இன்னொரு ஹதீஸிலே அது இந்த இரவு நேரத்தில் எந்த நேரம் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். இரவை 3 பங்காக்கி அந்த கடைசி மூன்றாவது பங்கில் தான் அல்லாஹ் வானத்தில இருந்து இறங்குகிறான். அப்பதான் இப்படியெல்லாம் கேட்கிறான், பாவ மன்னிப்பு கேட்பதை அவன் விரும்புகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். எனவே பராத்துடைய இரவன்று எல்லா இரவுகளுக்கும் இதுதான் சட்டம். பராத்துடைய இரவில் ஆவது குறைந்தபட்சம் நாம் அதிகமாக பாவ மன்னிப்புகள் கேட்டு அல்லாஹ்விடத்திலே நமது பொருளாதாரத்தை ஈமானை உயர்த்தி தருவதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் இறைஞ்ச வேண்டும். நம்முடைய ஹயாத்தை நீளமாக்கி வைப்பதற்கு இன்றைக்கு நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் உடல்நிலை சரியில்லை என்றால் எதையுமே அனுபவிக்க முடியவில்லை, எதையும் அனுபவிக்க முடியவில்லை. அனுபவித்தாலும் அதில் இன்பம் இருப்பதில்லை. எனவே உடல் நலத்தை நாம் அதிகமாக கேட்க வேண்டும். எல்லா தேவைகளையும் கேட்க வேண்டும். அதில் மிக முக்கியமானவை எது என்பதில் தான் இன்றைக்கு நாம் ஓதக்கூடிய யாசின் சூரா மஜ்லிஸ்களுடைய அகமியம் அடங்கி இருக்கிறது. இப்ப யாசின் சூரா ஓதுவோம். பராஅத்துடைய இரவன்று 3 யாசின் சூறாக்களை ஓதி நாம் தேவைகளை கேட்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கு. பராஅத் இரவை பற்றி விமர்சனம் செய்பவர்கள் மார்க்கத்தில் 3 யாசின்களை ஒரு குறிப்பிட்ட தினம் ஓதி நீங்கள் துவா கேட்பதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்பார்கள். நாம் சொல்லக்கூடிய பதில், 3 யாசின்கள் ஓதி துவா செய்யக்கூடிய பழக்கம் என்பது மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்பட்ட நன்மையான காரியம். அந்த நாள் செய்யக்கூடாது என்று தடை இருந்தாலே தவிர செய்யலாம். ஏன் அந்த நாளை குறிப்பிடுகிறோம்? அந்த நாளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புப்படுத்தி கூறியிருக்கிறார்கள். சரி, ஏன் 3 யாசின் ஓதுறீங்கன்னு கேட்பாங்க. 3 யாசின்ங்கிறது எல்லா மக்களுக்கும் ஓதுறதுக்கு தோதுவான ஒரு டைமா இருக்குங்கிறதுனாலதான். ஒருத்தருக்கு நேரம் இல்லை, ஒரே யாசின்ல எந்திரிச்சு போனா போலாம், தப்பு இல்லை. இல்ல எனக்கு நேரம் இருக்குன்னு 5 யாசின் ஓதுறேங்கிறார், ஓதலாம், அதுக்கும் தப்பு இல்லை. 3 என்பது மக்களுடைய நேரத்தை கவனித்து ஒரு நடுத்தரமாக நியமிக்கப்பட்ட எண்ணிக்கை தானே தவிர அதுவே நிரந்தரமானது அல்ல. 3 தான் ஓதி ஆகணும், இடையில எந்திரிச்சு யாரும் போகாதீங்க நம்ம சொல்ல மாட்டோம். நேரம் இருந்தால் அதிகமாக ஓதலாம். சரி, 3 யாசின்னு ஓத சொல்லிட்டு அதில் முதலாவது யாசின் பாவ மன்னிப்புக்காக ஓதுங்கள், இரண்டாவது யாசின் ரிசுக்கு விஸ்தீரணத்திற்காக ஓதுங்கள், மூன்றாவது யாசின் உங்களுக்கு நோய்கள் இருந்தால் அதை நீக்கி வைத்து ஆயுளை நீட்டி வைப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்று நமக்கு பெரியார்கள் சொல்லுகிறார்கள். ஹதீஸிலே வரக்கூடிய வாசகம் அல்ல, ஹதீஸ்ல நிறைய வருது.
இந்த மூணு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வருது ஹதீஸ்ல. இந்த மூன்றை பெரியார்கள் நமக்கு சொன்னதுக்கு காரணமே இந்த மூணு கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்ச மாதிரி. நீங்க யோசித்து பாருங்கள், பாவ மன்னிப்பு கிடைச்சிருச்சு, வேற என்ன கிடைக்கும் நல்ல இடத்துல? பாவ மன்னிப்பை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவுமே இல்லைன்னு சஹாபாக்கள் சொல்றாங்க. அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தமானவர்களாக நாம் ஆகுவதற்கு பாவ மன்னிப்பு அவசியம். எனவே முதல் யாசீனை பாவ மன்னிப்புக்கு ஓதுங்கன்னாங்க. இரண்டாவது ரிசுக்கு விஸ்தீரணம். இப்ப நம்ம எதுக்கு 24 மணி நேரமும் கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம்? நம்முடைய ரிசுக்குல விஸ்தீரணம் இருக்கணும். சம்பாதிக்கிறது எவ்வளவுங்கிறது நமக்கு முக்கியம் இல்லை, அந்த சம்பாத்தியத்தில பரக்கத்து இருக்கணும். 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறார் ஒரு நண்பர், ஆனா மாசம் ஃபுல்லா 25ஆம் தேதிக்கு மேல என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்றார். அதே நேரம் 10,000 சம்பாதிக்கக்கூடியவர்கள் நிரப்பமாக வாழக்கூடிய காட்சிகளையும் உலகத்துல பார்க்கிறோம். அதுதான் அபிவிருத்தி. அபிவிருத்தி என்பது எண்ணிக்கையில் பெரிது எது என்பதல்ல. எண்ணிக்கையில் சிறிதாக இருந்தாலும் அனாவசியமான தேவைகளை அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பான், அதுதான் அபிவிருத்தி. அந்த அபிவிருத்தியை கேட்பதற்கு இரண்டாவது யாசின். மூன்றாவது யாசின் ஆயில நீட்டி கொடுன்னு கேட்கிறோம். யாராவது அது வேணான்னு சொல்லுவோமா? எனக்கு ஆயில் வேணாம், அல்ல முடிஞ்ச வரைக்கும் சுருக்கி கொடுன்னு யாரும் நம்ம கேட்கறது இல்லை. எவ்வளவு சுருக்கமாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நோய் தாக்கி இருந்தாலும், மருத்துவரே கைவிரித்து விட்ட பின்னாலும் கூட அவ்வளவுதாங்க, இனிமே எங்களால காப்பாற்ற முடியாது, இன்னும் 2 நாளோ 3 நாளோ இல்ல அரை நாளோ இல்ல 4 மணி நேரமோ இல்ல 3 நேரமோ, மருத்துவர்கள் கைவிரித்து விட்ட பிறகும் கூட நமது உள்ளத்துல எப்படி இருக்கும்? யாரெல்லாம் நீ நாடுனா நான் வாழ்வேன், எனவே எனக்கு நீ ஆயுளை நீட்டிச்சு கொடு நம்ம நம்பிக்கையோட கேட்கிறோம். அந்த துஆ ஆயுளை நீட்டித்து கொடுப்பதற்காகத்தான் மூன்றாவது யாசின் ஓதப்படுகிறது. இவை நியமிக்கப்பட்ட தேவைகள் அல்ல. நீங்க வேற ஏதாவது தேவையை கூட வச்சுக்கலாம். உதாரணத்திற்கு, எனக்கு உடம்பு நல்லா இருக்கு, எனவே நான் ஷிஃபாவை கேட்கறதை விட எங்க வீட்டுல ஒரு குமரு கல்யாணம் ஆகாம இருக்கு, அதுக்கு நான் நியத்து வச்சுக்கிறேன், நீங்க நியத்து வச்சா தாராளமா வைக்கலாம். அல்லது எங்க வீட்டு குமருக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல, நான் அதை நியத்து வைக்கிறேன்னு ஒருத்தர் வச்சா தாராளமாக வைக்கலாம். இங்கு தேவைகள் எது என்பது நியமிக்கப்பட்டது அல்ல, தீர்மானிக்கப்பட்டது அல்ல. 3 யாசீன்கள் ஓதுவது என்பதும் எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டது அல்ல. நீங்கள் எத்தனை வேண்டுமானாலும் ஓதுங்கள், ஆனால் அந்த இரவில் ஓதுங்கள், அது ரொம்ப சிறப்பானது என்பதற்காக தான் பெரியார்கள் அந்த தினத்தை சிறப்புப்படுத்தி தொழுகையை தாமதப்படுத்தி மக்களுக்கெல்லாம் அறிவிப்பு செய்து இப்படி ஒரு சபை ஏற்படுத்தப்பட்டு நாம ஓதுறோம். இன்னும் ஒரு சில பேர் கேட்கிறாங்க, அது ஏன் நீங்க பள்ளிவாசல் ஏற்படுத்தி ஓதுறீங்க, அவங்கவுங்க ஓதுங்கன்ட்டு போக வேண்டியது தானே. நல்லதுதான், அவங்கவுங்க ஓதிக்கங்க நம்ம சொல்லிட்டா எத்தனை பேர் ஓதுவோம்? மனசாட்சியோடு யோசித்து பார்க்க வேண்டும். உண்மையை சொன்னா நான் கூட ஓதுவேனான்னு தெரியாது. ஏதாவது ஒரு வேலை வந்துடும், அந்த வேலையை பார்க்க கிளம்பிடுவோம். ஓதவே கூடாதுன்னு எண்ணம் இருக்காது, ஓதலாம் நினைப்போம், சரி இந்த வேலையை முடிச்சுக்கிறோம், இல்லை அந்த வேலையை முடிச்சுக்கிறோம், ஒரு நண்பரை பார்க்கணும், அவரை போயிட்டு வந்து பார்த்துக்கலாம், ஓத மாட்டோம். எப்பொழுது ஒரு சபை ஏற்படுத்தப்பட்டு ஒரு அமைப்போடு ஒரு மஜ்லிஸ் நடைபெறுகிறதோ அப்போதுதான் நாம் இணக்கமாக மன உருக்கத்தோடு அதை அனுபவிக்க முடியும். அதற்காகத்தான் மஸ்ஜிதுகளிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒரு கேள்வி, அது ஏன் சூரா யாசீனை தேர்ந்தெடுத்தீர்கள்?
வேற ஏதாவது சூறாவை ஓதலாமே அப்படின்னா வேற ஏதாவது ஓதலாம், தவறில்லை. யாசீனைத்தான் ஓதியாக வேண்டும் என்று யாருமே சொல்லவில்லை. ஆனால் யாசீன் ஓத வேண்டும் என்பதை எல்லோரும் வலியுறுத்துகிறார்கள். ஏன் வலியுறுத்துகிறார்கள்? நிறைய ஹதீசுகள் சூரா யாசீனுடைய சிறப்புகளை பற்றி பேசுகின்றன. ஒரு 4 சிறப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு முன்னால் சொல்லுவேன். இன்னலி குல்லி ஷைஇன் கல்பன் வ கல்புல் குர்ஆனி யாசீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உலகில் உள்ள ஒவ்வொரு வஸ்துக்களுக்கும் இருதயம் இருக்கிறது, திருக்குர்ஆனுக்கும் இருதயம் இருக்கிறது, அந்த இருதயம் சூரா யாசீன் என்றார். எல்லா சூறாக்களுக்கும் சிறப்பு உண்டு, எல்லா சூறாக்களையும் அல்லாஹ் தான் இறக்கி வைத்தான். ஆனால் யாசின் சூறாவிற்கு அல்லாஹ் கூறக்கூடிய சிறப்பு, அல்லாஹ்ட்ட போய் ஏன் இதுக்கு மட்டும் சிறப்பு கொடுத்தா நம்ம கேட்க முடியாது. இரண்டாவது ஒரு சிறப்பு, மன் கரஅ யாசீன் கதபல்லாஹு பி கிராஅத்திஹா கிராஅத்தல் குர்ஆன் அஷர மர்ராத். யார் சூரா யாசீனை முழுமையாக பரிபூர்ணமாக அழகாக ஓதுகிறாரோ அவருக்கு 10 தடவை முழு குர்ஆனை ஓதிய நன்மையை நான் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சிறப்பு. மூன்றாவது ஒரு சிறப்பு, மன் கரஅ யாசின் ஃபில் லைலா, யார் இரவு நேரத்தில் யாசின் சூராவை ஓதிவிட்டு உறங்கச் செல்கிறாரோ அஸ்பஹ மக்ஃபூரன் லஹு, காலையில் எழுந்திருக்கும் பொழுது பாவங்கள் அற்ற பாலகனாக அவர் இருந்திருப்பார். ஹஜ் விஷயத்துல சொல்லுவாங்க, யார் ஹஜ்ஜை பரிபூர்ணமாக கரெக்டா செஞ்சுட்டு வர்றாங்களோ பிறந்த பாலகனை போல பூமிக்கு திரும்புவார் என்பார்களே, அந்த சிறப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இரவு நேரத்தில் யாசின் ஓதிவிட்டு உறங்கினால் காலையில் எழுந்திருக்கும் பொழுது நீங்கள் பரிபூர்ணமாக பாவத்திலிருந்து கழுகப்பட்டவர்களாக இருப்பீர்கள். நான்காவது ஒரு சிறப்பு, மன் தஹலல் மகாபிர, யார் கபரஸ்தானிற்குள் நுழைகிறார், அது ஒரு கபர் இருக்கோ பல கபர் இருக்குதோ, மன் தஹலல் மகாபிர ஃபகரா சூரத்த யாசின், யார் மக்பராக்களுக்குள் கபரஸ்தானிற்குள் வந்து ஒரு சூரா யாசினை ஓதுவாரோ ஹஃஃபல்லாஹு அன்ஹும், அந்த கபரிலே எத்தனை பேர் அடக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த கபரஸ்தானில் அத்தனை பேருக்கும் அவர்களுடைய வேதனைகள் குறைக்கப்படும். நீங்க ஓதுனது ஒரு யாசின் தான். உங்களுடைய அத்தாவை நினைச்சு ஓதி இருக்கலாம், உங்களுடைய அம்மாவை நினைச்சு ஓதி இருக்கலாம், யாரோ குறிப்பிட்ட சில நபரை நீங்க நிய்யத்து வச்சு ஓதி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஓதிய சூரா யாசினுடைய நன்மையை அல்லாஹ் எப்படி பகிர்ந்தளிக்கிறான் என்றால், அந்த கபர்ஸ்தானிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்க அவ்வளவு பேர்களுக்குமே வேதனை குறைக்கப்படும், சொர்க்கத்தின் இன்பங்கள் அதிகரிக்கப்படும். அவங்களுக்கு மட்டும் நன்மை இல்லை, ஓதுனது அவங்களுக்காக தான். அதனால இவருக்கு ஏற்படக்கூடிய நன்மைன்னு சொல்றாங்க. காணலஹு பி அததி மன்ஃபீஹா ஹஸனாத்தும், அந்த கபர்ஸ்தான்ல எவ்வளோ பேர் அடக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவ்வளோ பேருடைய நன்மை இவருக்கு கிடைக்கும். ஒரு யாசின் ஓதி துவா செஞ்சார். இவ்வளவு சிறப்புகள் உள்ள சூறாக்கள் வேறு கிடையாது. இப்பொழுது நமக்கு புரியும் யாசின் சூறாவை ஏன் எல்லாரும் வலியுறுத்தி சொல்றாங்க. இத்தனை சிறப்புகள் இருப்பதால் தான் யாசின் சூறாவை முக்கியத்துவம் கொடுத்தார்கள். மக்தப மதரசாக்கள்ல கூட குர்ஆனை முழுமையாக பார்த்து ஓதி முடித்ததற்கு பின்னால் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன சூறாவை தொழுகையில ஓதுவதற்கு மனப்பாடம் செய்து கொடுத்த பின்னால் ஒரு பெரிய சூறாவை கொண்டு ஆரம்பிக்கிறதா இருந்தா யாசின் சூறாவை தான் முதல்ல மனப்பாடம் பண்ண வைப்பாங்க.
இப்சு மதரசாக்குள்ள கூட அப்படிதான். நாங்க இப்சு மதரசாவுக்கு போய் சேர்றோம், ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல யாசின் சூறாவை தான் மனப்பாடம் பண்ணுவீங்க. எந்த சிலபஸ் உள்ள மதரசாவா இருந்தாலும் முதலில் நீங்கள் மனப்பாடம் செய்வது யாசின் சூறாவை தான். பிறகு இரண்டாவது வாக்கியா சூறாவை, அதற்கு பிறகுதான் திருக்குர்ஆனின் மற்ற பாகங்களை மனப்பாடம் செய்ய வைப்பார்கள். அவ்வளவு சிறப்பான சூரா யாசின் என்பதால் தான் நாம் அன்றைய நாளிலே யாசின் ஓதுகிறோம். 3 யாசின் ஓதுவதற்கான காரணமும் அதுதான். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட அந்த இரவில் நாம் அதிகபட்சம் இபாதத் செய்ய முடியாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். 3 யாசின்கள் ஓதி நமக்கு தெரிந்த சில திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடத்திலே உருக்கமாக இறைஞ்சி நாம் களைவதற்கு ஒரு மணி நேரமாவது அந்த இபாதத்தையாவது செய்துவிட வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்படுகின்ற மஜ்லிஸுகள் தான் பராத் இரவுல. இதுல பிதஅத் என்று சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. இறுதியாக இப்படிப்பட்ட புனிதமான இரவில் கூட அல்லாஹ் எல்லோரையுமே மன்னிக்கிறார் என்று சொல்கிறான். அந்த ஹதீஸுடைய வாசகங்கள் எல்லாமே ஃபயக்ஃபிரு லி இபாதிஹி குல்லிஹிம், தன்னுடைய அடியார்கள் அத்தனை பேரையும் மன்னிக்கிறான். ஃபயக்ஃபிரு லி ஹல்கிஹி, அவன் படைத்த எல்லாவற்றையுமே மன்னிக்கிறான். இப்படிதான் ஹதீஸ்கள்ல வருது. ஆனா அன்றைய புனிதமான இரவில் கூட மன்னிக்கப்படாத கூட்டம் உண்டு. அது பல ஹதீசுகளை எடுத்து யார் யாரையெல்லாம் மன்னிக்கப்படாது என்பதை பெருமானார் சொல்கிறார்கள் என்பதை ஒரு பட்டியலிடும் பொழுது ஒரு 6 நபர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த புனிதமான இரவிலும் கூட, லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தாலும் இந்த மாதிரி பாவம் செய்யற 6 பேர் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். முதலாவது முஷ்ரிக், இணை வைப்பவர்கள். இரண்டாவது முஷாஹின், மக்களிடத்தில் குரோதத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள். மூன்றாவது முதுமினு ஹம்ர், குடிகாரர்களாக இருக்கக்கூடியவர்கள். நான்காவது காத்தியு ரஹிமின், மற்றவர்களிடத்திலே உறவை முறித்து வாழக்கூடியவர்கள். ஐந்தாவது ஹிக்கத், பொறாமை உள்ளவர்கள். ஆறாவது விபச்சாரம் செய்பவர்கள். இந்த பாவங்கள் இருப்பவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அன்றைய இரவில் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயார் இல்லை. இந்த பாவத்தை எல்லாம் முழுமையாக விட்டு விட்டு சென்றால் அல்லாஹ் மன்னிப்பான். அந்த பாவத்தின் தொடர்ச்சியாக அதற்கு அடுத்தடுத்த நாட்களிலும் அதை செய்யும் எண்ணம் இருக்குமானால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயார் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபர்களை அதிகமான ஹதீஸ்களிலே கூறுகிறார்கள். இன்னும் சில நபர்கள் வட்டி வாங்குறவங்க, கொலை செய்பவர்கள், கொள்ளையடிப்பவர்கள் பல ஹதீசுகள் வந்தாலும் கூட சமூகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய அதே நேரம் நாம் சகஜமாக நினைக்கக்கூடிய பாவம். ஒரு மனிதரை பார்த்தா அவர் அதிகமா சம்பாதிக்கிறார், இயல்பாவே மனசுல தோணுது, இவனுக்கெல்லாம் நல்லா வருமானம் வருது, நம்மளும் தான் கஷ்டப்படுறோம், இன்னும் முன்னேறவே மாட்டிக்கிறோமே அப்படின்னு நாம நினைக்கிற எண்ணமே ஹிக்கது. அதுவே முஷாஹின் தான், அதுவே குரோதம் தான். நாளடைவில் அந்த மனுஷன் நமக்கு எந்த துரோகமும் செய்யல, ஆனாலும் அந்த மனுஷனுடைய உறவை நம்ம ஒதுக்கிடுவோம். இயல்பாவே ஒரு பொறாமை உள்ள இருந்து வந்துடும். அதை நாயகம் தடுக்கிறார்கள். யாரை கண்டும் பொறாமை கொள்ளாதே, யாரை கண்டும் விரோதம் கொள்ளாதே, யாருடைய முன்னேற்றத்திலேயும் நீ கண்ணு வைக்காத, அவனுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கிறானே அப்படி நினைக்காதே, எனக்கும் அல்லாஹ் கொடுப்பான் என்கிற சிந்தனையை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட பாவம் செய்பவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பெயரை கூறி இனி நான் நிச்சயமாக இந்த பாவங்களை செய்ய மாட்டேன் என்ற உறுதியான எண்ணத்தோடு பராஅத் புனிதமான இரவை நாம் அடைந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்புகளை எல்லாம் அடைய முயற்சிக்க வேண்டும். மஸ்ஜிதிலே என்னென்ன இபாதத்துகள் அறிவிக்கப்படுகின்றனவோ முழுமையாக அனைத்திலேயும் நாம் கலந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இயன்ற அளவிற்கு அன்றைய இரவையும் அன்றைய பகலையும் இபாதத்துகளால் அலங்கரிக்க முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.